என் செல்ல குழந்தையே, இன்னும் சிறிது நேரத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தி ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இன்று உன் தாயானவள் என்னுடைய வாக்கினை நீ கேட்டு விடுவாயானால் மிகப்பெரிய மகிழ்ச்சி உன்னை தேடி வரும். என் குழந்தைக்கு இன்று இந்த விடியல் இந்த வராகி என்னோடு சேர்ந்து விடிந்திருக்கின்ற ஒரு அற்புத விடியல். உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க உன் அம்மா உன் முன்னால் தோன்றி இருக்கின்ற விடியல். எத்தனை பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் என் பிள்ளை உடனடியாக நீ கலங்கிவிடக்கூடாது. வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை முதலில் புரிந்து கொள்ள நீ முயற்சி செய்ய வேண்டும். யதார்த்தம் என்பது சில விஷயங்களை உன்னால் மாற்றவே முடியாது என்பதுதான். அது தெய்வத்தினுடைய கட்டளையாக இருக்கும். உதாரணமாக பிறப்பையும் இறப்பையும் எடுத்துக்கொள். பிறப்பு என்பது கடவுள் தீர்மானிப்பதுதானே. அதுபோலத்தானே இறப்பும். யார் நினைத்தாலும் அதனை தடுத்து நிறுத்த முடியாது. உனக்கான விதிகள் எதையும் இனிமேல் எழுதப்பட போவது கிடையாது. நீ பிறக்கும் பொழுதே அத்தனையும் எழுதியாகிவிட்டது. ஆனால் அதை மாற்றி அமைக்கும் சக்தி இந்த வராகி எனக்கு நிச்சயமாக இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நீ என்னிடத்தில் வந்து அம்மா எனக்கு இதனை நடத்தியே நீ தீர வேண்டும் என்று கட்டளையிடுவாய். இல்லை என்றால் உன்னை காண நான் வரமாட்டேன், உன்னிடத்தில் இனிமேல் நான் பேச மாட்டேன், பஞ்சமியில் உன்னை வணங்க மாட்டேன் என்று சொல்லி என் மீது கோபப்படுகின்றாய். இந்த சூழ்நிலையில் என்னுடைய குழந்தை அடம் பிடிக்கிறதே என்று சொல்லி உன்னுடைய அடம் பிடித்தலுக்கு மனமிறங்கி நானும் அதனை நிறைவேற்றி தந்து விடுவேன். நீ அந்த நேரத்தில் யோசிப்பதை மறக்கின்றாய். நமக்கு இது சரிப்பட்டு வருமா வராதா என்று நீ அதை யோசிக்க மறக்கும் பொழுது உன் வராகி எனக்கு தெரியும். இதை நீ ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கையில் பின்னாளில் பல பிரச்சனைகள் வரும் என்று. இருந்தாலும் நான் எதற்கு நிறைவேற்றி தருகிறேன் என்றால் அதன் பின் விளைவுகளை தாங்கக்கூடிய மன வலிமையையும் சேர்த்தே உனக்கு தந்துதான் நீ கேட்ட விஷயத்தை உனக்கு தருகின்றேன். கொடுக்கவில்லை என்றாலும் என் பிள்ளை மனமுடைகின்றாய். கொடுத்த பிறகும் பிரச்சனை வரும் என்றால் அதை தாங்குகின்ற மன வலிமையை உனக்கு நான் கொடுத்து விட்டேன் என்றால் நிச்சயமாக அதன் பிறகு என் பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக பார்த்து கொள்வாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றிய பிறகும் பின் விளைவுகளை பார்த்து நீ அப்பொழுதும் என்ன சொல்வாய்? உன் தாயானவள் என்னைத்தான் கடிந்து கொள்வாய். ஏன் அம்மா என்னை சோதிக்கிறாய் என்று என்னை பார்த்து கேட்பாய்.
என் குழந்தையே, உனக்கு ஒன்று சொல்கிறேன், அதை நீ கவனமாக கேள். நீ என்னிடம் எப்பொழுது வந்து உனக்காக வேண்டினாலும் எனக்கு இந்த விஷயத்தை நடத்தி கொடு. அதாவது உனக்கு ஒரு வாழ்க்கை துணையையே இப்பொழுது உதாரணமாக வைத்துக் கொள்வோம். அம்மா, எனக்கு இந்த வாழ்க்கை துணையோடு தான் என் வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று நீ சொல்வாய் அல்லவா? அதை நீ எப்படி சொல்ல வேண்டும் தெரியுமா? அம்மா, இது என் எதிர்கால வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வந்தால் மட்டுமே என்னோடு சேர்த்து வை, இல்லை என்றால் இப்பொழுதே எதையாவது செய்து இந்த உறவை பிரித்து விடு என்று நீ சொல்ல வேண்டும். அப்போதுதான் குழந்தைக்கு முன்னெச்சரிக்கையாக அதை தடுத்து நிறுத்திவிட முடியும். உன் வாழ்க்கையை என்னால் சிறப்பாக்கி கொடுக்க முடியும். நீ என்னிடம் பிடிவாதம் பிடித்து கொண்டு எப்பொழுதும் தவறிழைத்து விடக்கூடாது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையை, அப்படி செய்யும் பொழுது உன்னுடைய எதிர்காலம் அல்லவா வீணாக போய்விடும். என் குழந்தையே, இன்றைய பொழுது உனக்கு நலம் தரும் பொழுதாக நிச்சயமாக அமைய வேண்டும். கவலையை மறக்க உனக்கு இந்த வராகி எப்பொழுதும் உன்னோடு இருந்து உனக்கான நல்ல வார்த்தைகளை தந்து கொண்டே இருக்கிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையை, எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை புரிந்து கொள். நமக்கு மட்டும் நடக்கவில்லை, நமக்கு மட்டும் கிடைக்கவில்லை, நம் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அம்மா சொல்வதை சற்று கவனமாக கேள். நான் சாகப் போகின்றேன், இதற்கு மேல் எனக்கு வாழ விருப்பமில்லை என்று சொல்லி கடலில் சென்று விழுந்தவன் கை நிறைய முத்துக்களோடு திரும்புவதும் உண்டு. முத்து எடுக்கச் சென்றவன் அங்கே இறந்து போன கதையும் உண்டு. நோக்கம் மட்டும்தான் உன்னுடையது, அதனுடைய ஆக்கம் இந்த வராகி என்னுடையது என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருக்கிறதே என்று கவலைப்படாதே. இது நிரந்தரமானது கிடையாது. காலம் மாறும் பொழுது காட்சிகளும் மாறும். உனக்கு நல்ல காலமும் நிச்சயமாக வரும். உன் எதிரிகள் முன்னும் துரோகிகள் முன்னும் என் குழந்தை நிச்சயமாக நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவாய் என்பதனை மறந்து விடாதே. நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை எல்லாம் உன் அம்மா நான் கண் திறந்து பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் நிச்சயமாக உன்னுடைய வேதனைகளுக்கெல்லாம் நல்ல முடிவை கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
எல்லாம் நடக்கும் பொழுது நடக்கட்டும். நீ எதற்கும் அவசரப்படாதே. காயும் கனிந்து சுவை தருவதற்கு தகுந்த காலம் வேண்டுமல்லவா? காயாக இருக்கின்ற பழத்தை நீ கையை வைத்து அதனை உருட்டி பழமாக்கி சாப்பிட்டு விடலாம் என்று நினைக்கக்கூடாது. அப்படி நீ சாப்பிட்டாலும் உண்மையான பழத்தின் சுவை உனக்கு கிடைத்து விடுமா? அது உனக்கு ருசியாகவே இருக்காது. அதை புரிந்து கொண்டு எல்லாவற்றிற்கும் பொறுமையோடு இருக்க என் பிள்ளை நீ கற்றுக்கொள். நான் சொல்கின்ற வார்த்தைகளில் உனக்கு நம்பிக்கை வரவில்லையா? நான் சொல்வது எவ்வளவு உண்மை என்பது இன்னும் சில நாட்களுக்குள் நீ உணர்ந்து கொள்வாய். சிறிது நேரத்தில் மகிழ்ச்சி காத்திருக்கிறது என்று உன் அம்மா நான் சொல்கிறேன் என்றால் அது ஒன்றும் சாதாரண வார்த்தை கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள். தன் நம்பிக்கையை மட்டும் எப்பொழுதும் கைவிட்டு விடாதே. தன் நம்பிக்கை ஒருவனுக்கு குறைந்து விட்டது என்றால் அவனுக்கு வாழ்க்கையில் தளர்வு ஏற்பட்டுவிடும். நீ எப்பொழுது என்னை மட்டும்தான் நம்புகிறாய் என்பது எனக்கு நிச்சயமாக தெரியும். உன் நம்பிக்கையை பொய்யாக்க நான் ஒருபோதும் விடமாட்டேன் என்பதனை புரிந்து கொள். உன்னை இனி எடுத்த காரியத்தில் பின்வாங்கவும் நான் ஒருபொழுதும் அனுமதிக்க மாட்டேன். உன்னுடைய மன வலிமை என்னவென்று உனக்கே தெரியாமல் போய்விட்டது. ஒவ்வொரு துன்பம் வரும் பொழுதும் தனியாக சென்று அழுதுவிட்டு முகத்தை துடைத்து கொண்டு மறுபடியும் உன்னுடைய அடுத்த காரியங்களில் நீ ஈடுபடுகின்றாய். அப்படி என்றால் நீ மிகுந்த மன வலிமையோடு இருக்கிறாய் என்பதுதானே அர்த்தம். எதற்கும் தளர்ந்து விடாமல் கலங்காமல் இப்போது இருப்பது போல எப்பொழுதும் இருந்து கொண்டிரு. உனக்கு அந்த சக்தியை இந்த வராகி நான் எப்பொழுதும் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்னை வணங்குவோருக்கு வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அத்தனை சோதனைகளும் ஒரு நாள் சாதனைகளாக மாறும். அன்று இந்த தாயானவளின் அன்பு எத்தனை பெரியது என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எல்லாம் கைவிட்டு போனதாக நினைத்து வருத்தப்படாதே. இலைகள் அனைத்தும் உதிர்ந்த பிறகுதான் மீண்டும் மரம் துளிர்விடும். அதற்காக மரம் என்ன வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றதா? மனிதர்களுக்கும் இலையுதிர் காலம் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். சில விஷயங்களை கற்றுக்கொள்ள அனைத்தையும் இழந்துதான் ஆக வேண்டும். இழப்பது எதுவாயினும் அது உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ ஒரு காலமும் மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கான நல்ல பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, நீ நடக்கவே நடக்காது என்ற நினைத்த காரியங்கள் எல்லாம் இந்த வராகி என்னால் உனக்கு நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும்.
என் பிள்ளையே, எப்பொழுதும் ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் வைத்திருக்க வேண்டும். நாம் நமக்கு ஒருவர் ஒரு துரோகம் செய்து விட்டார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களை நீ மன்னித்து விடும் அளவிற்கு நல்லவராக இருக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் மீண்டும் அவரை நம்புகின்ற அளவிற்கு ஒரு பொழுதும் முட்டாளாக மட்டும் நீ இருந்து விடாதே. என் குழந்தையே, செல்வ வளங்கள் எல்லாம் பெற்று சீரும் சிறப்புமாக சுபிட்சமான ஒரு வாழ்க்கையை நிம்மதியோடு மனநிறைவோடும் நீ வாழத்தான் போகின்றாய். கலங்காமல் இரு. நான் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக எப்பொழுதும் உனக்கான நல்ல விஷயங்களை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரும் இங்கு உனக்காக உன் வாழ்க்கையை வாழப்போவது கிடையாது. உனக்கு கஷ்டம் வரும் பொழுது யாரும் உனக்கு வந்து உதவி செய்ய போவதும் கிடையாது. பிறகு ஏன் அவர் என்ன நினைப்பார், இவர் என்ன நினைப்பார் என்று யோசிக்கின்றாய்? இது உனக்கானது, உன்னுடைய வாழ்க்கை, இது உனக்கான நாள். அதனை நீ மகிழ்ச்சியோடு கடந்து வர வேண்டும். நீ என்னென்ன செய்கிறாய், எங்கே உனக்கு தடங்கள் வருகிறது என்பதையெல்லாம் பார்த்து உன் தாயானவள் உனக்கு நிச்சயமாக உதவி செய்வேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நிச்சயமாக உன்னுடைய கவலைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு முன்னேற்றம் இல்லை என்பதுதானே. நிச்சயமாக ஒரு நாள் உன்னை உயர்த்துகின்ற காலம் வரும். அதுவரை உனக்கு எது வந்தாலும் சரி, உன்னை எது விட்டு சென்றாலும் சரி, உன்னுடன் நான் இருப்பேன் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். எப்பொழுதும் உனக்கு எதிராக நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கடைசியில் அதன் முடிவு நல்லதாக மட்டுமே இருக்கும். அதை நினைத்து என் குழந்தை எப்பொழுதுமே மகிழ்ச்சியோடு இரு. தெளிவான எண்ணங்களும் தெளிவான விஷயங்களும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்ல நிலைக்கு உயர்த்தி செல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையை, எப்பொழுதுமே இன்றைய நிலையை வைத்து எதையுமே நாம் எடை போடக்கூடாது. எப்பொழுது வேண்டுமானாலும் காலமும் நேரமும் மாறிவிடும். தெய்வம் கொடுக்க வேண்டும் என்று ஒரு முறை முடிவெடுத்து விட்டால் அதன் பிறகு அதனை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். அதே நேரத்தில் தெய்வம் ஒரு விஷயம் உனக்கு கிடைக்க கூடாது என்று தடுத்து நிறுத்துகிறது என்றால் நிச்சயமாக அந்த விஷயத்தை எக்காரணத்தை கொண்டு முன்னால் மீண்டும் பெற்றுக்கொள்ள முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ளவும் வேண்டும். என் பிள்ளையே, எல்லாவற்றையும் இழந்துவிட்ட பிறகும் கூட உன்னிடத்தில் தன்னம்பிக்கை என்ற ஒன்று மிச்சம் இருக்கிறது என்றால் நீதான் அந்த வெற்றிக்கு தகுதியுரியவன் என்பதனை புரிந்து கொள். உன் வெற்றி உன் தாயானவள் என்னால் என்றோ நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. அதனால் எப்பொழுதுமே எதற்கும் மனமுடைந்து போகாமல் எந்த சூழ்நிலையிலும் மனம் வேதனைப்பட்டு நிற்காமல் உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும் என்பதனை நீ நம்பிக்கொண்டிருந்தால் போதும். இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் கைகளில் ஒரு நாள் கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, தெய்வத்திடம் பிரார்த்தனை செய்யும் பொழுது எப்பொழுதுமே எனக்கு பொன் வேண்டும், பொருள் வேண்டும், வீடு வேண்டும், வண்டி வேண்டும் என்றெல்லாம் பிரார்த்தனை செய்யாதே. என்னுடைய வாழ்க்கையையே நான் உன்னுடைய கைகளில் ஒப்படைத்து விட்டேன். என்னுடைய வாழ்க்கையின் சாரதியாக இருந்து என்னை வழிநடத்தி செல்லம்மா என்று நீ சொல்ல வேண்டும். என் குழந்தையே, இறை அருளிடத்தில் உன்னுடைய வாழ்க்கையை ஒப்படைத்து விட்டாயானால் நீ கேட்க நினைத்த வசதிகள் மட்டுமல்ல, நீ கேட்காத வசதிகள் உட்பட சகல விஷயங்களையும் நிச்சயமாக தெய்வம் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, தெய்வத்திடமிருந்து ஒரு வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு உனக்கு திறமை வேண்டும். நான் இப்படித்தான் என்ற அதிகாரத்தோடு நடந்து கொண்டால் தெய்வம் ஒருபோதும் உன்னை திரும்பி பார்க்காது. அதே நேரத்தில் நான் நல்லவன் என்று காட்டிக்கொள்வதற்காக நீ நடித்தாயானாலும், பிறருக்கு உதவி செய்வது போல நீ நடந்து கொண்டாயானாலும் அதுவும் தெய்வத்திற்கு நிச்சயமாக தெரிந்துவிடும். தெய்வம் ஒருபொழுதும் உன்னை மன்னிக்காது. நீ எதுவுமே செய்யாமல் இருந்துவிட்டால் கூட பரவாயில்லை, ஆனால் எதையாவது செய்கிறேன் என்று சொல்வது போல நீ நாடகமாடினால் நிச்சயமாக தெய்வம் அதனை ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ளாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் என்றென்றும் இந்த தெய்வத்தின் அருள் நிலையாக இருக்கும் பொழுது எதற்கும் கலங்காமல், எதற்கும் மனதை தளர விடாமல் சட்டென்று உன் வாழ்க்கையில் நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்து விட்டாயானால் சிறிது நேரத்தில் என்ன, அடுத்த நொடியே உன் மகிழ்ச்சி உன் கையில் இருக்கும் என்பதனை புரிந்து கொள். தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத செயல்களும் உனக்குள் இல்லவே இருக்கக்கூடாது. நல்ல நேரத்தை எதிர்நோக்குகின்ற என் குழந்தை தன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் எதிர்கொண்டு வெளியே கொண்டு வர தயாராகிவிடு. நீ நினைத்தால் இங்கு நடக்காதது என்று எதுவும் கிடையாது. நீ நினைத்தால் என்னால் அத்தனை விஷயங்களையும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க முடியும். அதற்கு உன் மனது இடம் கொடுக்க வேண்டும். நீ நல்ல எண்ணங்களோடும் நல்ல செயல்களோடும் எப்பொழுதும் இருப்பாயானால் இந்த வராகி உன் வாழ்க்கையை உன் கைகளில் மீட்டெடுத்து கொடுப்பேன் என்கின்ற உத்திரவாதத்தினை இன்று உனக்கு நான் நிச்சயமாக கொடுக்கின்றேன். என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கும். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கெடுதல் நடக்காதபடி உன் அம்மா என்றும் உனக்கு காவலாக நிற்பேன் என்பதனையும் நினைவில் வைத்துக்கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.